இவங்களும் கொஞ்சம் வெக்கம் இல்லாமல், ஏன்யா நீ வந்து முன்னாடியே அனுமதி வாங்கணும்னு இருக்குது, நீ என்ன எல்லாத்தையும் முடிச்சிட்டு இங்கே வர்ற, இதுக்கெல்லாம் அனுமதி தர முடியாதுன்னு சொல்லணுமா வேண்டாமா? சொல்கிறது கிடையாது. இந்த கணக்கில் இவ்வளவு குறைபாடு இருக்குது, நாங்கள் சொல்கிறத விடுங்க சார், எடுத்துக்க வேணாம், எங்களுக்கு அந்த கணக்கை பற்றி அறிவு கிடையாதுன்னு அந்த போர்டில் இருந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க. அந்த பீரியடில் வந்து ரெண்டு ரூபா ஐம்பது காசு மூணு ரூபா ஒரு யூனிட் உற்பத்திக்கு ஆகி அந்த நேரத்தில் எவ்வளவுக்கு வாங்கினாங்க தெரியுமா? பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா தனியார் மின்சாரம். ஒழுங்குமுறை ஆணையம், அதான் சொல்கிறேன்ல, இவங்க ஒழுங்குமுறை ஆணையமாகவே இல்லை, ஒழுங்கீன ஆணையமாகத்தான் செயல்பட்டு இருக்கிறாங்க.
சென்ட்ரல்.
இதான் பிரச்சனைங்க. இன்னைக்கு இந்த மின்சார வாரியம் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு இருக்குதுன்னா அதுக்கு அடிப்படை காரணமே முழுக்க முழுக்க இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தின் செயல்பாடற்ற தன்மை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ம்
அதற்கான காரணம் என்னங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது.
ம்
எதனால் உயர்த்திருக்காங்க சார்?
மின் கட்டணம் உயர்த்தி இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம்னு பார்க்க போயாச்சுன்னா அது வேற மாதிரி போகும். ஓகே, இப்போ இவங்க சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, உதய் திட்டம், ஆர்டிஎஸ்எஸ் திட்டங்கள்னால மத்திய அரசு இதை மின் கட்டணத்தை உயர்த்தணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வந்து மத்திய அரசு உயர்த்தணும்னுலாம் சொல்லலை, உனக்கு வந்து வருமானத்தில் பற்றாக்குறை இருக்கும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உயர்த்திக்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வருமானத்தில் பற்றாக்குறை ஏன் வருதுங்கிறது தான் முக்கியமான பிரச்சனை. அதில் இருக்கக்கூடிய ம அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்தாச்சுன்னா என்ன வருதுன்னா, இந்த மின்சார வாரியத்தில் ஒழுங்காக கணக்கு எழுதுறதே கிடையாது. அது நம்பும்படியாக இருக்குதா? நம்பும்படியாக இருக்குதா சொல்லுங்க.
என்ன எதில் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க நீங்கள் அதை?
அது நியாயமான கேள்வி. மின்சார வாரியத்தினுடைய கணக்குகளை எல்லாம் வந்து சிஏஜி அப்பாயின்ட் பண்ணக்கூடிய ஆடிட்டர்ஸு ஆடிட் பண்ணணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆடிட்டர்ஸ் வந்து ஆடிட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்குள்ள அக்கௌண்டெல்லாம் ஆடிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்குள்ள அக்கௌண்ட்டும் ஆடிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆடிட் பண்ணும்போது அவங்களுடைய அட்வான்ஸ் ரிமார்க்ஸ்ன்னு வந்து ஒரு எண்பத்தி நாலு ரிமார்க்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கணக்கு ஒழுங்காக மெயின்டைன் பண்ணல, சில விளக்கங்கள் கேட்டாச்சுன்னா அதுக்கு சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, இந்த இதெல்லாம் ஏன் பண்ணலைன்னு கேட்டால் அடுத்த வருஷம் அக்கௌண்ட்டில் சரி பண்ணிடுறான்னு சொல்கிறாங்க. சில ஹெட்டெல்லாம் வந்து அக்கௌண்ட் ஹெட்டெல்லாம் வரும் இல்லை, மாற்றி மாற்றி போட்டிருக்குறாங்க, அதை மிஸ்கிளாசிஃபிகேஷன் ஆஃப் அக்கௌண்ட் ஹெட்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சொல்லி எண்பத்தஞ்சு அட்வர்ஸ் ரிமார்க்ஸ் கொடுக்குறாங்க.
இந்த நிறுவனம் யாருடைய கட்டுப்பாட்டில் வருது? tangedco அப்படிங்கிற நிறுவனம் தான் இங்கே நமக்கு வந்து மின்சார உற்பத்தி பண்ணி அதை பகிர்மானமும் அவங்க தான் அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாருடைய கட்டுப்பாட்டில் வருது இது?
யாருடைய கட்டுப்பாடுன்னு பார்த்தாச்சுன்னா அது ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. இப்போதைக்கு அதுக்கு முன்னாடி எலக்ட்ரிசிட்டி போர்டுன்னு இருந்தது, இப்போ தான் பிரிச்சுட்டாங்கல்ல, tangedco, டான் டிரான்ஸ்கோ, இப்போ அஞ்சா பிரிச்சிருக்கிறாங்க. அது இருக்கட்டும், எல்லாமே கம்பெனி சட்டத்தின் கீழே வருது, கம்பெனி கட்டுப்பாட்டில் தான் வரணும். அது வாரியமாக இருந்தது, இப்போ கம்பெனி ஆயிடுச்சு.
முதல்ல மின்சார வாரியமாக இருந்தது, இப்போ கம்பெனியாக மாறி இருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து கம்பெனியாக கம்பெனிஸ் ஆக்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி tangedco, டான் டிரான்ஸ்கோன்னு பிரித்ததுக்கு அப்புறமும் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து இப்போ இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இன்னும் அது முழுமையாக எஃபெக்டிவ் கொண்டு வரல. இந்த பணியாளர்கள்லாம் இன்னும் tangedco கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க. tangedco தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ப்ரமோஷன் கொடுக்குறது எல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. பதினாலு வருஷமாக அந்த பிரித்ததை வந்து எஃபெக்டிவே கொண்டு வராமல் இருக்கிறாங்க. இதை கேள்வி கேட்க வேண்டியது வந்து regulatory commission, electricity regulatory commission ஒன்று இருக்குது. இப்போ கிண்டியில் ஆஃபீஸு,
அவங்களுடைய வேலை என்ன?
அவங்களுடைய வேலை ரெகுலேட் பண்ணணும். அதாவது எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் பேசிஸில் அந்த ரெகுலேட்டரி கமிஷன் இருக்குது. எலக்ட்ரிசிட்டி போர்டுனுடைய என்டையர் ஃபங்க்ஷன், அது டான் டிரான்ஸ்கோவோ tangedco எதுவாக இருந்தாலும் அதை ரெகுலேட் பண்ணி கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இந்த ஒழுங்குமுறை ஆணையம்னு சொல்லக்கூடிய ரெகுலேட்டரி கமிஷனுக்கு இருக்குது. ஆனால் இந்த ரெகுலேட்டரி கமிஷன் வந்து ரெகுலேட்டரி ஃபங்க்ஷனே செய்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரைவேட் ஜென்ரேட்டர்ஸ் அவங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா அவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லி பெட்டிஷன் கொடுப்பாங்க. கொடுத்தா என் மின்சார வாரியத்தில் எனக்கு இத்தனை கோடி வர வேண்டி இருக்குது அப்படின்னு ஏதாவது பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்கன்னா அதை விசாரித்து அவங்களுக்கு பை பேமெண்ட் பண்ண வேண்டியதை கரெக்டாக பார்த்துட்றாங்க. அதே மாதிரி தனியார்கிட்ட இருந்து மின்சாரத்தை விலைக்கு வாங்குறதுன்னா பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்னு ஒன்று போடணும். அதுக்கு வந்து இந்த ரெகுலேட்டரி கமிஷன் தான் அப்ரூவலே கொடுக்கணும். அப்ரூவல் கொடுத்தால்தான் இவங்க வந்து தனியார்கிட்ட இருந்து மின்சாரம் வாங்கலாம்.
இன்னும் கொஞ்சம் இதை பெட்டராக புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்குறேன் சார். இப்போ மின்சாரத்துறை அமைச்சர் இருக்காரு, அந்த அமைச்சர் கீழே இருந்து சொல்லுங்களேன், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இப்போ tneb ன்னு தான் பொதுவாக சொல்கிறாங்க, இபி ஆஃபீஸு tneb ன்னு நமக்கு சொல்கிறாங்க.
சொல்லுங்க. ம்
அமைச்சருக்கு கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிர்வாக அமைப்பு எப்படி இருக்கும்,
அமைச்சர் கிளைன்னு பார்த்தாச்சுன்னா ஓவரால் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு ஓவரால் அமைச்சர். ஆனால் அமைச்சர் எந்த அளவுக்கு அதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது இல்லை, செயல்பாடுகளை எப்படி அவர் வைக்கிறாரு, இது பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்தாச்சுன்னா பெரும்பாலானவங்களுக்கு நிர்வாக திறமைகள் இருக்காது.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்?
முரட்டுத்தனமாக சில வேலைகள் செய்வாங்க. அதில் இருந்து அவ்வளோ கமிஷன் வருமா, இதுலேருந்து இவ்வளோ கமிஷன் வருமாங்கிறதுல ரொம்ப திறமையானவங்களாக இருப்பாங்க. ஆனால் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட மேட்டரில் முழுக்க முழுக்க அந்த அபிஷியல்ஸை தான் அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கணும்.
அதனால இந்த அபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு வந்து அவங்க எஸ்ன்னு சொல்லித்தான் ஆக வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறாங்க.
இப்போ முழுக்க முழுக்க tangedco தான் இங்கே வந்து எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தேவை இருக்குங்கிறத நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே டான்கெட் tangedco சம்.
ம் tangedco இருக்குது. அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு இந்த ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இருக்குது. இந்த ஒழுங்குமுறை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தனியார்ட்ட ஒப்பந்தம் போட்டாச்சுன்னா முன் அனுமதி வாங்காமல், ஒழுங்குமுறை ஆணையத்தில் முன் அனுமதி வாங்காமலேயே அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க.
முதல்ல ஏன் தனியார்கிட்ட வாங்கணும் அந்த கேள்வி தான் வருது எனக்கு.
வாங்கிட்டு அது இங்கே போதுமான அளவு உற்பத்தி இல்லைங்கிறது ஒரு காரணம்.
எவ்வளோ நமக்கு தேவைப்படுது ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுடைய மின் தேவை எவ்வளோ?
இப்போ இப்போதைக்கு இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட இருபதாயிரம் மெகாவாட்டு தேவைப்படுது.
ஓகே,
இருபதாயிரம் மெகாவாட்டில் வந்து இருபதாயிரம் மெகாவாட்டும் இங்கே இல்லை, உற்பத்தி இல்லை.
அதுக்கான கெப்பாசிட்டியே இல்லையா?
நிறைய ஏஜென்சிஸ் கெப்பாசிட்டியே இல்லை.
கெப்பாசிட்டியே இல்லையா?
ஆனால் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய தனியார் மின் உற்பத்தி நிலையங்கள், இந்த மின்சார வாரியத்தினுடைய நிலையங்கள், இந்த சென்ட்ரல் நிறுவனங்கள் இருக்குல்ல, அதுன்னு வரும்போது நெய்வேலி, கல்பாக்கம், கூடங்குளம், இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் மெகாவாட்டு நிறைவுதிறன் இருக்குது. நிறைவுதிறன் இருக்கும்போது அதில் இருந்து வாங்கிட்டு, இது தவிர சோலார் இருக்குது, இப்போ விண்டு இருக்குது, எல்லாம் தமிழ் ஆமாம் தமிழ்நாட்டுக்குள்ளே நிறுவி இருக்கக்கூடியதை மட்டும் சொல்கிறேன், அவ்வளோ இருக்குது.
எல்லாமே நம்ம தமிழ்நாடு அரசு நிறுவனங்களே இருக்கா? ஓகே, இல்லை அது அந்த கெப்பாசிட்டிலாம் நமக்கு சொந்தமான்னு கேட்குறேன்.
அதாவது நமக்கு சொந்தம் இல்லை, தனியாரும் அரசு துறையும் நிறுவ இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே, கம்பைண்டாக சொல்கிறீங்க நீங்கள்.
ஆனால் அதான் தமிழ்நாட்டுக்கு தேவைக்கு அதிகமாகவே உற்பத்தி நிலையங்கள் இருக்குது, அதுக்கு சொல்ல வரேன்.
ஓகே,
அந்த விஷயத்தில் வந்து பற்றாக்குறை கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு இருபதாயிரம் மெகாவாட்டு தேவைப்படுதுன்னா இருபதாயிரம் மெகாவாட்டுக்கு மேலேயே வாங்குறதுக்குள்ள நிறைவு தரம் இங்கே இருக்குது. இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த தனியார் மின்சாரத்தை வாங்கும்போது அதிக விலைக்கு வாங்குறாங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா, மின்சார வாரியத்துக்கு சொந்தமான அனல் மின் நிலையங்கள் தூத்துக்குடி, மேட்டூர், வட சென்னையெல்லாம் இருக்கிறத பார்த்தாச்சுன்னா அதில் உற்பத்தி செலவு எவ்வளோ ஆகும்னா ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபான்னு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இந்த மத்திய தொகுப்பு இருக்குது இல்லை, இந்த நெய்வேலி, கூடங்குளம் இதில் இருந்தெல்லாம் வாங்குறது பார்த்தாச்சுன்னா அது அதே மாதிரி பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் மாநிலங்களில் வந்து மத்திய தொகுப்பு அனல் மின் நிலையங்கள் இருந்ததுன்னா அதில் இருந்தும் அந்த சுற்றி இருக்கிற ஸ்டேட்டுக்கெல்லாம் ப ஷேர் உண்டு. இது ஆல் இந்தியா லெவல்லே இருக்கக்கூடிய ஒன்று. ஒரு புது தமிழ்நாட்டில் ஒரு புது ஸ்டேஷன் வந்து மத்திய அரசு இதில் போடுறாங்கன்னா அதில் இருந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி எல்லாருக்குமே ஷேர் கொடுக்கறது அது ஒரு ப்ராக்டிஸ், அது ஒரு வழிமுறையாக வச்சுருக்குறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய மின்சாரத்தினுடைய செலவு வந்து நாலு ரூபா, நாலு ரூபா ஐம்பது காசு ஆகுது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய உற்பத்தி இப்போ தான் ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபான்னு கொண்டு வர்றாங்க. அதுக்கு காரணம் சொல்கிறேன் பின்னாடி. ஆனால் தனியார்ட்ட இருந்து வாங்கக்கூடிய மின்சாரத்தினுடைய விலை எவ்வளோன்னா கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க.
இதை யார் நிர்ணயிக்கிறது?
எதுக்கு பத்து ரூபா?
தனியாருடைய அந்த மின்சார உற்பத்திக்கான கட்டணம்
அந்த இந்த ரெகுலேட்டரி கமிஷன் தான் அதை முடிவு பண்ணணும்.
இல்லை யார்கிட்ட வாங்கணுன்றதா, இல்லை எவ்வளோக்கு கொடுக்கணுன்றதா?
இல்லை, அதாவது யார்கிட்ட வாங்குறதுன்னாலும் வாங்கலாம். முன்னாடியே வந்து இவ்வளவு தேவை இருக்குது, நம்மகிட்ட இவ்வளவு தான் உற்பத்தி இருக்குது, அதனால் இவ்வளோ வெளியே இருந்து வாங்கணுங்கிறது வந்து ப்ரப்போசல் வந்து ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இவங்க கொடுக்கணும். கொடுத்தா அந்த பேசிஸில் வந்து இவங்க பேசி செட்டில் பண்ணி ரேட்டு எவ்வளவு, எவ்வளோ யூனிட் வாங்கணுங்கிறதெல்லாம் உத்தரவு போடணும். அதுதான் முறை, ரூல்ஸ் படி உள்ளது. இப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்களே மின்சார வாரியமே எல்லாத்தையும் முடிவு பண்ணிக்குவாங்க. யார்கிட்ட வாங்கணும், எவ்வளவு வாங்கணும், என்ன விலைக்கு வாங்கணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி வாங்கிடுவாங்க. இந்த ரெகுலேட்டரி கமிஷன் ஒன்று இருக்கிறத பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. அவங்கள பொறுத்தவரை ரெகுலேட்டரி கமிஷன் ஒரு வேஸ்ட்,
பள்ளி இல்லாத அமைப்பா அது? அப்போ அதுக்கு அதிகாரங்கள்
பல்லு இல்லாத அமைப்பு இல்லை. அங்கே இருக்கிற நிறைய பேர் இங்கே ரிட்டையர் ஆனவங்க தான் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டில் என்ன லட்சணத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே லட்சணத்தில் அங்கேயும் தொடர்றாங்க. அதான் பெருந்தன்மையாக நமக்கு அதிகாரம் இருக்குது, இருந்தாலும் நம்ம கொலீக் தானே, அவங்க தானே அனுபவிச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிற பெருந்தன்மையில இவங்க எதையுமே கண்டுக்கிட்டது இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு வாங்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் ரெகுலேட்டரி கமிஷனுக்கு அப்ரூவலுக்கே போகிறாங்க. இவங்களும் கொஞ்சம் வெக்கம் இல்லாமல், ஏன்யா நீ வந்து முன்னாடியே அனுமதி வாங்கணும்னு இருக்குத, நீ என்ன எல்லாத்தையும் முடிச்சிட்டு இங்கே வர்ற, இதுக்கெல்லாம் அனுமதி தர முடியாதுன்னு சொல்லணுமா வேண்டாமா? சொல்கிறது கிடையாது, அனுமதி கொடுத்துருவாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, என்ன ரேட்டு, எவ்வளோ வாங்கின அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எதுவுமே கொடுக்க வெளியே சொல்ல மாட்டாங்க. இப்போ முழுமையான விவரங்கள் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு தெரிவிக்கப்படாமலேயே இவங்க பண்ணுற கூத்துகளுக்கெல்லாம் அனுமதி வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
பப்ளிக் இதை தெரிஞ்சுக்க முடியாதா? இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க?
தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வெப்சைட்டில் போடணும். தகவல் உரிமை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டப்படி போடணும். அது வர கம்பெனிஸ் ஆக்ட் படியும் போடணும், பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும்னு கட்டாயம் இருக்குது. எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் படியும் வந்து எல்லாம் வந்து ஸ்டேக் ஹோல்டர்னு சொல்லுவாங்க எலக்ட்ரிசிட்டி ஆக்டில், அதாவது பொதுமக்கள் உபயோகப்படுத்துகிறவர்கள், அவங்களுக்கு எல்லா மேட்டரும் தெரியப்படுத்தணும், வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எல்லாமே வெளிப்படைத்தன்மையை ரகசியத்தன்மையாக மாற்றிடுறாங்க. எதையுமே பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறதே இல்லை. நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, ஆடிட்டர்ஸ் ரிப்போர்ட்டு, இதை கூட இவங்க வெளியே சொல்கிறதே கிடையாது. போன வருஷம்தான் இந்த பிரச்சனையை நாங்கள் ஆரம்பித்தோம். என் ஆடிட் ரிப்போர்ட்டை நீ வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்கிறியேன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் வெப்சைட்டில் அப்லோடு பண்ணாங்க. இந்த வருஷம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் வந்து போன வருஷத்துக்கு சொன்னேன்ல எண்பத்தி நாலு இருக்குன்னு சொல்லி, பொதுவாக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் எண்பத்தி நாலு அட்வான்ஸ் ரிமார்க்ஸ் இருக்குன்னா அடுத்த ஆடிட்டில் பண்ணும்போது, அடுத்த வருஷத்துக்கு ஆடிட் பண்ணும்போது அந்த ரிமார்க்ஸ் குறையணுமா இல்லையா?
குறையணுமா? அதானே முறையாக இருக்கும், நே நேர்மையாக இருக்கும். இப்போ எவ்வளோ இருக்குது தெரியுமா? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நூற்றி அஞ்சு ரிமார்க்ஸ். எண்பத்தி நாலுங்கிறது நூற்றி அஞ்சாக வளர்ந்துருக்குது. அப்போ என்ன இதுக்கு அர்த்தம் என்னது? நீ ஆடிட் பண்ணுறது என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, நான் இப்படி தான் செய்வேன், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே, மனப்பான்மை தானே. இதை யார் கேட்கணும்? ரெகுலேட்டரி கமிஷன் கேட்கணும். ரெகுலேட்டரி கமிஷனுக்கு என்ன ஒரு இது சட்டபூர்வமாக செய்ய வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரூ அப் பெட்டிஷன்னு ஒன்று ஃபைல் பண்ணணும். ட்ரூ அப்னா உண்மைத்தன்மை மனுன்னு பேர். ட்ரூ அப் ஏன்னா முதல்ல இவங்க டேரிஃப் ரிவிஷன் கேட்கும்போது கொடுக்குறது வந்து அப்ராக்சிமேட் இதுதான் கொடுப்பாங்க. இவ்வளோ எதிர்பார்ப்பு, இவ்வளோ வருமானம் வரும், இவ்வளோ செலவு வரும், வந்து உத்தேச கணக்கு தான் வரும். ட்ரூ அப்புங்கிற அந்த வருஷம் முடிஞ்சோடனே உண்மையிலேயே எவ்வளவு செலவாகிருக்குது அப்படிங்கிற கணக்கை கொடுக்குறது தான் ட்ரூ அப் பெட்டிஷன். அந்த ட்ரூ அப் பெட்டிஷன் இந்த ரெகுலேட்டரி கமிஷன் அப்ரூவ் பண்ணால்தான் இந்த ஒன்று ஏழில் ரிவிஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த மேட்ரையே எடுத்துக்கணும் ரெகுலேட்டரி கமிஷன். இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அக்கௌண்ட்டுக்கு அந்த ட்ரூ அப் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைல் பண்ணி அது பெண்டிங்கில் இருக்குது, இன்னும் அதை அக்செப்ட் பண்ணலை, ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு போட்டு வச்சுருக்குறாங்க. அதுலேயும் நிறைய கூத்து நடக்குது. நாங்கள் கொஞ்சம் பேர் வந்து அந்த இவங்க பெட்டிஷன் மேலே இது ஒப்பீனியன் கொடுத்துருக்குறோம், கமெண்ட்ஸ் அண்டு சஜஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அது பொதுமக்கள்கிட்ட கேட்கணும்னு இருக்குது. அது வந்து பத்திரிகைகள் மூலமாகவும் பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும்னு இருக்குது. வெப்சைட்லேயும் பப்ளிஷ் பண்ணணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெப்சைட்டில் மட்டும் போட்டுட்டு நிப்பாட்டிடுறாங்க. பத்திரிகைகள் போட்டால் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிடும்ல, வெப்சைட்டில் மட்டும் போட்டால் வெப்சைட்டை பார்க்குற மக்களுக்கு மட்டும்தானே தெரியும். அதனால வெப்சைட்டோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ணால் எங்களுக்கு அந்த கமெண்ட்ஸுக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. இப்போ ரெண்டு ஏழு இருபத்தி நாலில் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது எங்களுக்கு பதில் வரலைன்னு சொல்கிறோம். அது ஏன் கொடுக்கலன்னு கேட்டுட்டு அப்படியே விட்டாங்க, அவ்வளோதான். அதாவது இவங்க தான் போட்டாங்க, இவங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு பொதுமக்களுக்கு பதிலே தரலைன்னு சொன்னப்புறம் அதை பற்றி கவலைப்படலாம். அவங்க கவலைப்படாமல் என்ன பண்ணுறாங்க, ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை விட முக்கியமான ஒரு அம்சம் அங்கே என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு நாங்கள் இந்த இவங்க ப்ரப்போசல் அந்த மனு சம்பந்தம் பெட்டிஷன் சம்பந்தமாக பேசும்போது இங்கெல்லாம் ஆர்கியூ பண்ணக்கூடாது, ஆர்கியூ பண்ணுறது நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவங்க பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க, நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸை கொடுத்துட்டீங்க, நாங்கள் அதை கன்சிடர் பண்ணி நாங்களே முடிவு பண்ணிக்குவோம்.
என் கன்சியூமர் கோர்ட்லையா அது?
கன்சியூமர் கோர்ட்டில் ஒழுங்குமுறை ஆணையத்தில் நடக்கு, ஆணையத்தில் சொல்கிறாங்க
ஆணையத்திலேயே உங்களுடைய தரப்பு வாதங்களை வைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
வாதங்களை எல்லாம் வைக்கக்கூடாதான்.
அது விவாதத்துக்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை, விவாதம் பண்ண மாட்டோம். அவங்க கொடுத்த பெட்டிஷன், உங்கள் கமெண்ட்ஸு, அதை வச்சு நாங்களே முடிவு பண்ணிக்குவோம். இதுக்கு எதுக்கு ஒரு ஆணையம்?
ஒரு சார்பாக இருக்குன்றீங்க.
ஆமாம், அவங்க கொடுத்துருக்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்யான கணக்கு. ஆணை இதுவே சொல்லி ஆடிட்டரே சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்லேயே இருக்குது. அதுக்கு மேலே எங்கள் கமெண்ட்ஸுக்கு அவங்க கொடுக்குற ரிப்ளை வந்து நாங்கள் ஒரு ஐம்பது கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறோன்னா ஒரு பதினஞ்சு கமெண்ட்ஸுக்கு தான் ரிப்ளையே கொடுத்துருக்குறாங்க. மீதிக்கு ரிப்ளையே கொடுக்கல. ஏன்னா ரிப்ளை கொடுக்க முடியாது, அது கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு படு மோசமாக இருக்குது.
இப்போ இது வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமா? இப்போ இந்த முறை கட்டண உயர்வு வந்திருக்கு,
இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்த ரெகுலேட்டரி கமிஷனுடைய செட்டப் இருக்கிறதெல்லாம் இது தொடர்ந்துட்டு இருக்கும். ஏன்னா அதில் ஒரு சேர்மேன் அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருந்து ரிட்டையர் ஆனவர், இன்னொரு மெம்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருந்து ரிட்டையர் ஆனவர். இன்னொருத்தர் மெம்பர் லீகல்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து லீகல் டிபார்ட்மெண்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து வந்திருக்கிறார். இதில் இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்களா மெம்பர்ஸ், அவங்க ரீசெண்டாக தான் வந்தாங்க, லாஸ்ட் இயர் வந்தாங்க. இந்த சேர்மேன் சந்திரசேகருங்கிறவர் வந்து அஞ்சு வருஷம் முடிய போகுது. இப்போ பதினஞ்சு எட்டு அடுத்த மாதம் வந்துடுச்சுன்னா அவருடைய டென்யூர் முடிய போகுது. இந்த அஞ்சு வருஷத்தில் எங்களுக்கு தெரிஞ்சு அவர் பண்ணுறது எல்லாமே என்னென்ன முறைகேடுகள் எல்லாம் மின்சார வாரியத்தில் பண்ணுறாங்களோ எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் அவருடைய வேலை. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த கணக்கில் இவ்வளவு குறைபாடு இருக்குது, நாங்கள் சொல்கிறத விடுங்க சார், எடுத்துக்க வேணாம், எங்களுக்கு அந்த கணக்கை பற்றி அறிவு கிடையாதுன்னு அந்த போர்டில் இருந்தே ஒரு பதில் கொடுக்குறாங்க. வேண்டாம். இந்த ஆடிட்டர்ஸ் ஒரு அஞ்சு ஆடிட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்கல்ல, அவங்களுக்கும் அறிவு இல்லாமல் தான் இந்த கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்களா?
இப்போ இதில் உங்களுக்கு அப்பீல் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லையா? அவங்களுடைய முடிவை எதிர்த்து இன்னொரு இடத்துல நீங்கள் மேல்முறையீடு பண்ண முடியாதா?
போகலாம், அப்பீல் போகலாம், ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகணும்.
சரி, இப்போ கன்சியூமருடைய பார்வையில் இப்போ நீங்கள் இவ்வளோ பிரச்சனைகள் சொல்கிறீங்க, எல்லாருக்கும் வெளியிலேருந்து என்ன அப்படின்னா இப்போ கட்டண உயர்வு வந்திருக்கு, ஒருவேளை இது அப்படியே தொடருமா இல்லை அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த மாதிரிலாம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
அந்த இருக்கும் இருக்கும் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு செலவுக்கு நிறைய பணம் வேண்டியது இருக்குது. செலவுன்னா என்ன செலவு? நேர்மையான உண்மையான செலவுக்கு பணம் தேவைப்பட்டால் நிச்சயமாக கன்சியூமர் கொடுத்து தான் ஆகணும். இவங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு பணம் வேணுங்கிறது தானே செலவு கணக்கு அதிகப்படுத்தி காட்டுறாங்க.
இப்போ இல்லை, பொதுவாக போக்குவரத்து துறை மாதிரியான இடங்கள்ல சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இது சேவைத்துறையாக தான் பண்ணுறோம், இங்கே மெயின்டெனன்ஸுக்கே வந்து காசு பத்தாது, அவ்வளோ கம்மியாக தான் வருமானம் வருதுன்னு சொல்லுவாங்க.
என்ன
tangedco பொறுத்த வரைக்கும் அது லாபகரமாக இயங்குதா இல்லை அதுவும் நஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்கா?
tangedco பொறுத்த அளவில் லாபகரம், அதாவது ரெண்டாயிரத்தி மூணில் இந்த மின் சட்டம் வர்றது வரையிலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் லாபகரமாக தான் இயங்கிட்டு இருந்தது.
நீங்கள் சொல்கிறது உதய் மின் சட்டமா இல்லை அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணுலேயே சொல்கிறீங்க
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி சட்டம் வரும்போது ரெண்டாயிரத்தி மூணில் தான் இந்த சட்டம் வந்தது.
Electricity act.
Electricity act வந்து ரெண்டாயிரத்தி மூணு.
அதுக்கு முன்னாடி வந்து மின்சார இது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் எல்லாம் உற்பத்தி விநியோகம் எல்லாமே இருந்தது. ரெண்டாயிரத்தி மூணில் இது வரும்போது தனியாரும் மின் உற்பத்தி செய்யலாம்னு அந்த சட்டத்தில் இடம் கொடுத்துட்டாங்க.
தொண்ணூற்றி ரெண்டுலேயே வந்துருச்சு இல்லை சார் அது?
இல்லை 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 ரெண்டாயிரத்தி மூணு சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு சட்டத்தில் தான் வந்தது.
ரெண்டாயிரத்தி மூணில் தான் தனியார் உற்பத்தி வரும். ஓகே,
என்னைக்கு அந்த தனியார் உற்பத்தி பண்ணி மின்சார வாரியத்துக்கு சப்ளை பண்ணலான்னு வந்ததோ அதில் இருந்து நஷ்டத்தில் ஓட ஆரம்பிச்சிச்சு.
என்ன லாஜிக் அது? தனியார் உள்ளே வராங்க, கரெக்டாக நஷ்டத்தில் போகுதுன்னா அப்போ என்ன நடக்குது பின்னாடி?
அதான் சொல்கிறேன் இல்லை, முதல்ல அந்த பீரியடில் வந்து ரெண்டு ரூபா ஐம்பது காசு மூணு ரூபா ஒரு யூனிட் உற்பத்திக்கு ஆகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் எவ்வளவுக்கு வாங்கினாங்க தெரியுமா? பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா தனியார் மின்சாரத்தை.
என்ன காரணத்துக்காக வாங்குவாங்க? இங்கே பற்றாக்குறையினாலயா?
பற்றாக்குறை இருக்குது. அந்த பற்றாக்குறையை பயன்படுத்தி அதிக ரேட்டுக்கு வாங்கி அதிக கமிஷன் அடிக்கிறது, அதுதான் நோக்கம்.
அதுக்கு எதுவும் ஒழுங்குமுறை ஆணையம் இப்போ இங்கே இருக்க மாதிரி இப்போ சென்ட்ரல்ல
ஒழுங்குமுறை ஆணையம், அதான் சொல்கிறேன்ல, இவங்க ஒழுங்குமுறை ஆணையமாகவே இல்லை, ஒழுங்கீன ஆணையமாகத்தான் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதான் பிரச்சனையே. இன்னைக்கு இந்த மின்சார வாரியம் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு இருக்குதுன்னா அதுக்கு அடிப்படை காரணமே முழுக்க முழுக்க இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தின் செயல்பாடற்ற தன்மை.
ஓகே, இப்போ உதயமின் திட்டத்தில் என்ன சொல்ல வராங்க அவங்க?
அது
அந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறமா என்ன மாற்றம் நடந்திருக்கு?
உதய மின் திட்டத்தில் வந்து சில இதுகளை வந்து ஏற்கனவே இருந்த கடன்களை எல்லாம் இவங்க தமிழக அரசு எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. அதில் அந்த பீரியடில் இருந்த கண கடனில் ஒரு பகுதியை எடுத்து தமிழக அரசு அந்த எடுத்துக்கிடுச்சு. ஆனால் இப்போ எந்த திட்டம் எதனாலங்கிறது பிரச்சனையே இல்லை. இவங்க இந்த கணக்கில் குளறுபடி பண்ணி கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு மோசமான நிலைமைக்கு காரணமே. நேர்மையாக ஒழுங்காக கணக்கு எழுதி செய்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ இன்னொரு தகவல் ஒன்று சொல்கிறாங்க, வெளி மாநிலங்களில் இருக்கிறத விட தமிழ்நாட்டில் மின் கட்டணம் குறைவாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க, வந்திருக்குல்ல.
ஆமாம்,
அதில் எத்தனை ஸ்டேட்டை பற்றி போட்டிருக்கிறாங்க? ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்டை போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இதை வாட்ஸ்அப்பில் பார்த்த ஞாபகம். ஏழு எட்டு ஸ்டேட்டு. இந்தியாவில் ஏழு ஸ்டேட்டு தான் இருக்குதா? அவங்க போடுறவங்க எல்லா ஸ்டேட்டையும் போட்டிருக்கலாம்ல, ஏன் எல்லா ஸ்டேட்டையும் போடல? யாராவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு தான் எல்லாரும் அதே போல திருப்தி அடைஞ்சிடுறீங்க.
இப்போ இதை விட குறைவான மாநிலங்கள் இருக்கா?
ஏன்? ஆ இதே அளவு இதை விட குறைவான மாநிலங்கள்லாம் இருக்குது. அதனால அதையெல்லாம் ஓரங்கட்டி வச்சிட்டு எந்த மாநிலத்தில் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்களோ அதை மட்டும் போட்டு நம்ம தமிழ் மக்களை வந்து ஏமாத்துறாங்க. அது இவங்க சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டிலேயே வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்கிறாங்க. அதில் எல்லா ஸ்டேட்டும் இதுதான் கொஞ்சம் நேற்றைக்கு இருந்து இது பண்ண எடுத்தேன்.
நிறைய டீட்டெயில்ஸ் வருது. சில மாநிலத்தில் வந்து ஃபிக்ஸட் சார்ஜில் அதிகமாக வாங்குறாங்க, சில மாநிலத்தில் வந்து டேக்ஸில் அதிகமாக வாங்குற சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி காரணங்களால் ரேட் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, மற்ற எந்த மாநிலத்துக்கும் இல்லாமல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இங்கே தான் இந்த நான் கன்வென்ஷனல் எனர்ஜி, க்ரீன் எனர்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, ரினியூவபிள் எனர்ஜி, விண்டு, சோலார் தமிழ்நாட்டில் தான் நிறைய இருக்குது.
ரினியூவபிள் எனர்ஜி.
விண்டு மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மெகாவாட் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி இருக்குது. சோலார் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் மெகாவாட்டு கிட்ட வந்துடுச்சு. பதினாறாயிரம் மெகாவாட்டு இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி வருது. இதில் எல்லாம் வந்து உற்பத்தி செலவு கம்மி.
ஆனால் அது எப்பவுமே கிடைக்காது இல்லை, சோலாரோ விண்டோ வந்து சீசனல் தானே.
கிடைக்கிற நேரத்தில் வாங்கலாம்ல. விண்டு வந்து மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு வரும். சில நேரங்களில் அதுக்கு கொஞ்சம் காற்று இருந்ததுன்னா, இப்போ தான் அந்த பழைய மாதிரி இல்லையே, எப்போ வேணாலும் காற்று எப்படி வேணாலும் வீசுது இல்லை. அந்த ஒரு கண்டிஷன் இருக்கிறதுனால பழைய பேட்டர்ன்லாம் இப்போ கிடையாது. அதே மாதிரி மழை, இன்னைக்கு சென்னையில் மழை பெய்யுதுன்னா கோடையில் எப்போ மழை பெஞ்சிருக்குது? இப்போ பாருங்கள், ஒரு மாதமாக வெயிலையே பார்க்க முடிகிறது இல்லை. இருக்குதா இல்லையா? இது சம்மர் தானே. சென்னையில் சம்மர்னா வெயில் சுட்டரிக்கணும் இல்லை, மழையில் பெய்துட்டு இருக்குது. அதனால் அந்த பருவநிலையெல்லாம் மாற்றங்கள்லாம் நிறைய வந்துடுச்சு. அதுக்கு நம்ம தான் காரணம். அட்மாஸ்பியரை கெடுத்து வச்சுருக்கிறோம். அது அப்புறம் தனியாக பேசிக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது குறைவான விலைக்கு உற்பத்தி செய்யக்கூடிய இந்த மின் உற்பத்தி எல்லாம் இருக்கும்போது இங்கே குறைவான விலை தானே வைக்கணும். அது குறைவாக கிடைக்கிதுங்கிறத தெர்மல் ஸ்டேஷன்லேருந்து வாங்குறத அதிக விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த ரெகுலேட்டரி கமிஷன் அதை கண்ட்ரோல் பண்ணும், கண்டுக்கிறதே இல்லை. ஏன் கண்டுக்காம இருக்கிறாங்க? ஏன்னா எல்லாரும் சேர்ந்து கூட்டுக்கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க.
இந்த கட்டண
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஆதாரம் என்ன இருக்குன்னு கேட்பீங்களா? இவங்க போட்டிருக்கிற அக்ரிமெண்ட்டு, இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் தான் ஆதாரம். ரெக்கார்டே அதுதான். பிரியர் அப்ரூவல் வாங்கணும், வாங்கல. இவங்க ஏன் மறுபடி போஸ்ட் அப்ரூவல் கொடுக்குறாங்க?
இப்போ இதெல்லாம் ஆர்டிஐல கேட்டு வாங்க முடியாது. இப்போ நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
வாங்கலாம் வாங்கலாம், அதெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே,
அதனால தான் எங்கள் மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கிறாங்க எல்லாம், ரெகுலேட்டரி கமிஷன்லேயும் மின்சார வாரியத்துலேயும் இருக்கிறவங்க எல்லாம். இங்கே ஒரு நாலஞ்சு பேர் இருந்துக்கிட்டு இப்படி உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறானுங்களேன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்மூத் கோயிங் இல்லாமல் போகுதுல்ல, பிரச்சனை பண்ணுறாங்கல்ல. இந்த அக்கௌண்ட்ல எல்லாம் இவ்வளோ பிரச்சனை குறைபாடு இருக்குன்னு நாங்கள் சொன்ன உடனே இப்போ ஒரு ஆறு மாதமாக வந்து நிறைய மாடிஃபிகேஷன் மேலே இருந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து நிறைய சர்க்குலர் போட்டுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த இஆர்பின்னு ஒன்று இருக்குது, என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங்னு ஒன்று. தமிழில் சொல்கிறதா இருந்தால் நிறுவன நிறுவன வளத்திட்டம் அப்படின்னு இருக்குது. அதில் என்னன்னா, இந்த நிறுவனத்தில் வரக்கூடிய செலவுகள் அவ்வளவும் அந்த இஆர்பி சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரில் போட்டாச்சுன்னா எல்லாமே அதில் வந்துடும். கணக்கில் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பப்போ உள்ளதெல்லாம் எல்லாருமே அதில் இஆர்பியில் என்ட்ரி போட்டு வச்சாச்சுன்னா அதுவே எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ ஃபண்ட் இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துரும். அது யார் வேணாலும் பார்க்கலாம். யார் வேணாலும் பார்க்கலான்னா உள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான். வெளியே பப்ளிக் வந்து ஓப்பனாக இல்லை. அது ஆக்சுவலாக அது பப்ளிக் ஓப்பனாக விடணும், அப்போ தான் என்ன நடக்குன்னு தெரியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இஆர்பி சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, இன்னும் முழுமையாக அது நடைமுறைக்கு கொண்டு வரல. காரணம் என்னன்னா, முக்கியமான காரணத்தில் ஒன்று, இந்த வெண்டர்னு சொல்லுவாங்க, இந்த டெண்டர் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் பண்ணணும். அது பர்ச்சேஸ் பண்ணுறது இருக்கும், வேலை சம்மந்தமானது இருக்கும், ப்ராஜெக்ட் சம்மந்தமானது இருக்கும், எல்லாமே அதில் என்ட்ரி வந்துடும். அதில் என்ட்ரி வந்ததுன்னா அதில் யார் யாருக்கு பேமெண்ட் பண்ணணுமோ அந்த வரிசைப்படி தான் அதில் பேமெண்ட் பண்ண முடியும். அதில் வந்து செக்கு சிஸ்டம் எல்லாம் கிடையாது கொடுக்கறதுக்கு, எல்லாமே பேங்க் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான். இவங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை அதில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இவங்க வசூல் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு கான்ட்ராக்டர்னா நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் கழித்து அந்த பணம் வரணும்னா இன்றைக்கே உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் காசு கொடுக்குறல உங்களுக்கு நஷ்டம் இல்லை இல்லை. இந்த மாதிரி வசூல் பண்ணுறதுக்காக வேண்டியே இந்த இஆர்பி சிஸ்டத்தை அரைகுறையாக வச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அஞ்சு வருஷமாக அதில் கிளிச்சஸ் இருக்குது, டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. எங்கே சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் கிளிச்சஸ்ஸு டெக்னிக்கல் இஷ்யூ எல்லாம் கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணலாம், என்ன வந்தாலும் நிமிஷ கணக்கில் சரி பண்ண வேண்டிய வேலை. அதை இன்னும் அதே பல்லவியே பாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதை வச்சு ஏதாவது முறைகேடு பண்ணணுங்கிறக்காக வேண்டி அதை செய்யாமல் இருக்கிறாங்க. அதை பண்ணாங்கன்னாலே இந்த அக்கௌண்டிங்கில் வரக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எல்லாமே செட்ரைட் ஆகிரும். இப்போ என்னன்னா, இந்த இவங்க நோட்டில் எழுதி வைக்கிற அக்கௌண்ட்டை பார்த்து பார்த்து தான் இவங்க ஆடிட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் இஆர்பி நடைமுறைக்கு வந்துடுச்சு, தமிழ்நாட்டில் மட்டும் வர மாட்டாங்க. காரணம் இதே தான். யாருமே தமிழ்நாட்டு மக்கள் எதையும் பற்றியுமே கவலைப்படுறதில்ல. ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் பெருந்தன்மையான ஆட்கள் தமிழர்கள், தெரியும்ல. யார் யார் எங்கேருந்து என்ன வந்தாலும் அவங்க வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கிறதுனால அதையே ஒரு சாதகமான பாயிண்டாக எடுத்துட்டு இவங்க எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க.
நன்றி சார்.
சரி, வணக்கம்.